போங்கப்பா.
சரிங்க.
தலைவர் தம்பி.
அடடடடட, வாங்க செட்டியாரம்மா, வாங்க வாங்க. யார் இந்த மொட்டை? திருப்பதியா பழனியா?
சாமிங்க.
ஓ, பழனிசாமி.
வெறும் சாமி.
என்னம்மா வெறும் சாமி உப்பு போட்ட சாமின்னு? எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
ஐயோ, பசியோட இருக்கீங்களா? நான் வேணா போய் ஆப்பம் சுட்டு எடுத்து தரவா?
அட நோ நோ, பிஸி. அதாவது பிஸி மீன் பிஸி.
பிஸ் பிஸ்.
எது பிசு பிசா? இதுக்கு தான் இங்கிலீஷ் தெரியாதவங்க கிட்ட எல்லாம் பேசக்கூடாதுங்கிறது. உனக்கு எங்க தெரிய போகுது? என்ன விஷயமா வந்தீங்க?
ஒண்ணு இல்ல தம்பி, இந்த புள்ள எனக்கு கொஞ்சம் தூரத்து சொந்தம்.
தூரம்னா ஒரு 30 கிலோமீட்டர் இருக்குமா?
ஆஹா, அவ்வளவு தூரம் இல்ல, பக்கத்துலதான்.
ஆஹா.
ஒண்ணும் வேலை வெட்டி இல்லாம இருக்குது. நம்ம கூப்புக்கார்ட்ட சொல்லி ஒரு வேலை வாங்கி கொடுத்தீங்கன்னா பொழைச்சுக்கும்.
பண்ணிக்கிட்டு ராமசாமி.
அடி செருப்பால யார பாத்திரா பண்ணி குட்டின்னு உட்கார வச்சு பச்சை மிளகாய் கிள்ளி தலையில தேய் தேய் தேய்ச்சி விட்டு வேண்டாம்.
ஐயோ பாவம் எரியுங்க.
எரியட்டுமே. இந்த நாய் நாட்டுல இருந்தா என்ன, எரிஞ்சா என்ன? பாத்தீங்களா, ஒத்த எலும்பு வச்சு நெளியறத ஒடிஞ்சிரும்டா.
ஆனாலும் உனக்கு திமிருதான். தலைவரை போய் பன்னி குட்டி கண்ணு குட்டிங்கிற.
உங்களுக்கு தெரியாது செட்டியாரம்மா,
டேய் தெரியாதுன்னா விட்டுற, அப்புறம் ஏன்டா சொல்ற?
நீ சுமாரியா? இந்த ஆளு எங்க வீட்டுல குடியிருக்கிற கசாபக்காரனை காலி பண்ணி தரேன்னு சொல்லி மாசம் மாசம் என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்தி திரியிறான்.
நம்ம தலைவரா? தலைவரா?
ஐயோ, இது மேட்ரே வேறம்மா. டேய் போடா, அங்க என்னடா பாக்குற?
ஓஹோ,
போடா.
போயிரு.
டேய், நீ தான் வெள்ளை சட்டை போட்டிருக்கேன்னு அலட்டிக்கிறியா? This is கடர்ரா. கொசுமா இருந்துட்டு மூச்சு விடுறத பாரு. போடா. டேய் கூளையா, அவனை உட்கார வச்சு பேப்பர் வெயிட்ட தூக்கி மேல வைடா, காத்துல பறந்துட போறான். செட்டியார் மதர், நான் ஒரே குழப்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற மதர். நான் போய் அந்த கொசுவை கொண்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் வந்துருங்க.
வாயில வச்சா இவன் எடுக்க மாட்டான்டா. போடுறா சிகரெட்ட கீழே போடுறா. எங்க இந்த கூளையன்? டேய் கூளையா,
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன ஆச்சு பிரச்சனை?
டேய் டீ கூட்டு உடஞ்சிரு, கையடா. இந்த வெளியில நிக்கிறானே அவனை வாணியம்பாடியில இருந்து கூட்டிட்டு வந்திருக்கேன். ஆனா நீ சொன்னா கேட்க மாட்டியே. ஒரு சின்ன ப்ராப்ளம்.
என்ன ப்ராப்ளம்?
அந்த கசாப்பு கடைக்காரனை ஒரே அடியில கொன்னுடுவான். அதுக்கு 2000 ரூபாய் பணம் தேவை. என்ன சொல்ற? கொசு என்கிட்டயே வேலை கட்டுது,
கொடுக்கறேன், ஆனா அவங்க கையில் தான் கொடுப்பேன்.
வாங்க மாட்டான்.
அப்போ அறிமுகப்படுத்தி வை.
சரி வா. பெரிய எம்கேடி தியாகராஜ பாகவதர் முடி அப்படியே விரிச்சு விடுறாரு. ஆ முக்குடா வாடடே.
All new currency.
பாத்தியா ஒத்துமையா வர்றாங்க.
இந்தாங்க 2000 ரூபாய்.
எதுக்குங்க?
நான் சொல்ல வாங்க மாட்டேன்னு.
கோபப்படா ராமசாமி, நீயே கொடுத்துரு.
எதுக்குங்க இது?
இது வளர்ச்சி நிவாரண நிதிக்கு.
அப்ப ராமசாமி நான் வரட்டுமா?
இருக்கு இருக்கு.
வர்றது வராது ஓ இஷ்டம்.
செட்டியாரம்மா நான் வரட்டா? நான் வரட்டா?
ஆ வாங்க.
ரொம்ப பணி ராமசாமி.
என்ன கல்லு தட்டி விட்டுருச்சா?
அந்த கசாப்பு கடைக்காரன்.
என்ன அவரும் பிசுங்கிறாரு, நீங்களும் பிசுங்கிறீங்க?
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா, அத விடுங்க. நம்ம புள்ளைக்கு வேலை விஷயம் சொன்னனே.
என்ன செட்டியார் மதர் இதையெல்லாம் வந்து பெருசா என்கிட்ட சொல்லிட்டு வர்றவன் போறவனுக்கெல்லாம் நீங்க உட்கார வச்சு சோறு போடுறீங்க. உங்க சொந்தக்கார பையன் வேற சொல்லிட்டீங்க. இது கூட செய்யணும். அப்புறம் நான் இருந்தேன் உங்க பையனுக்கு வேலை டான்.